வால்மீகி நகர்னு ஒரு கான்ஸ்டிடுவன்சி. இதுல வந்து ஐயாயிரம் வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்படுறாங்க, நீக்கப்பட்டு சேர்க்கப்படுறாங்க. இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல. சோ இவர் ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காரு. இந்த டேட்டா எல்லாம் போய் சேர்ற இடம் ஞானேஸ்வர் வச்சிருக்க ப்ளூ பிரிண்ட்ல தான். அவர் ஒரு ஃபார்முலா வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வச்சிருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு லாபி அமைச்சு காங்கிரஸோட சேரணும், காங்கிரஸ் வந்து ரெடியா இருக்கு, காங்கிரஸ் வந்து பிரியணும் அப்படின்னு. நீங்க உங்களுக்கு கரெக்டா ஞாபகப்படுத்துற, போன பார்லிமெண்ட் தேர்தலையும் இதே மாதிரி வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நிதிஷ்குமாரை தாண்டி bjp வளர்ந்துருச்சு. அதுதான் வந்து அதிமுகவுக்கான பாடம். நீங்க வளர்க்க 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 பாஜக உங்க முதுகுல ஏறி உங்க தலைமையிலையும் ஒரு குட்டு குட்டு போயிடுவா அப்படின்றதான் அதிமுகவுக்கான பாடம். சோ அந்த பெண்கள் விஷயத்துல ஸ்டாலின் பண்ணது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மகாராஷ்டிராலையும் bjp க்கு கை கொடுத்திருக்கு, பீகார்லயும் வந்து bjp க்கு கை கொடுத்திருக்கு.
அது ஒரு அட்வான்டேஜ் தான். புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் உரையாட வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் திரு பிரகாஷ் அவர்கள். வணக்கம் தோழர்.
மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருஞானம் ஐயா அவர்களே வணக்கம்.
இப்போ பீகார் தேர்தல் முடிவுகள் நாட்டுக்கே சில அதிர்ச்சிகளை தந்திருக்குது. அதாவது பல்வேறு கருத்து கணிப்புகளை மீறி என்டிஏ கூட்டணி எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி. அதே வேளையில் காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவு. இது வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்துச்சு. என்னை எஸ்ஐஆர் உட்பட பல தகிடு தத்தங்கள் பற்றிய கேள்விகள், ரயில்களில் வாக்காளர்கள் கொண்டு வந்து போலி வாக்காளர்கள் இறக்கப்பட்டது, பல சர்ச்சைகள் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு தரக்கூடிய படிப்பினைகள் என்ன?
நான் வந்து நீங்க தேஜஸ்வியோட தோல்வியை பத்தி சொல்றீங்க, நான் உங்களுக்கு இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். அது வந்து தேஜஸ்வியோட வெற்றியை பத்தின கதை. அதாவது ஒரு வாக்கு தொகுதி, சட்டமன்ற தொகுதி, அது பேர் வந்து டாக்கா. சம்பஹரன் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொகுதி டாக்கா. இந்த தொகுதியில மட்டும் சுமார் எட்டாயிரம் வாக்காளர்களை வந்து எஸ்ஐஆர் மூலமா ரிமூவ் பண்றதுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணுது bjp. எட்டாயிரம் வாக்காளர்கள். அதை எதிர்த்து போராடுறவர் வந்து ஃபைசல் ரஹ்மான் அப்படின்னு ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தளம். அவர் வந்து எதிர்த்து போராடுறாரு. அந்த போராட்டங்கள் வந்து அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸா வர்றவங்க வீடுகளுக்கு போய் முற்றுகையிடுறதுல போய் முடியுது. கடுமையான போராட்டம், ஒரு முப்பது நாள் போராட்டம். அதுக்கப்புறம் அந்த எட்டாயிரம் பேர் நீக்கத்தை வந்து அவரு தடுத்து நிறுத்துறாரு, மிக கடுமையா போராடுறாரு ஃபைசல் ரஹ்மான். இவர் யாருன்னா போன சட்டமன்ற தேர்தல்ல இதே bjp கிட்ட ஆயிரம் ஓட்டுகள்ல தோத்தவர், ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசம், வெறும் ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தோத்தவர். இந்த முறை bjp வந்து தன்னுடைய வாக்கு வித்தியாசத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் எட்டாயிரம் பேரை வந்து நீக்குது. அப்போ இந்த ஃபைசல் ரஹ்மான் வந்து ஒரு வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்துறாரு. அதுக்கப்புறம் தேர்தல் நடக்குது. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்றாங்க. ஆனா அதை மீறி ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல வெறும் நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள்ல ஃபைசல் ரஹ்மான் ஜெயிக்கிறார்.
அருமை அருமை. ஸோ மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மோசடிகள் தடுத்து நிறுத்தப்பட்டு வெற்றி பெறப்பட்ட தொகுதிகள் இது.
தொகுதிகள்
அப்போ மோசடி நடந்த தொகுதிகள் எத்தனை இருக்குன்ற
அப்படின்றத நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா இந்த மோசடிகள் வந்து இப்போ உதாரணத்துக்கு மோசடிகள் எப்படி பண்ணிருக்காங்கன்னா, வால்மீகி நகர்னு ஒரு கான்ஸ்டிடுவன்சி, இதுல வந்து ஐயாயிரம் வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்படுறாங்க, நீக்கப்பட்டு சேர்க்கப்படுறாங்க. இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல. அங்கிருந்து ட்ரெயின்லயும் பஸ்லயும் கொண்டு வரப்பட்டு வாக்களிக்கப்படுறாங்க.
கொண்டு வரப்பட்ட போலி வாக்காளர்கள்.
போலி வாக்காளர்கள் வந்து கொண்டு வர்றாங்க. அதாவது இதுல என்ன பாடம்னா உங்களுக்கு, ஆஹ் இவங்க வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காங்க. யார்? ஞானேஸ்வர். அவர் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காரு. இப்போ அவருக்கு ராகுல் காந்தி சொல்றது தானே, அவர்கிட்ட ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அதுல வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்றத வந்து ரிமூவ் பண்ண முடியுமானா ஞானேஸ்வர் நினைச்சா அந்த சாஃப்ட்வேர் வச்சு ரிமூவ் பண்ண முடியும், ஈஸியா பண்ணிட முடியும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்றதான் ஞானேஸ்வர் இவரோட குற்றச்சாட்டு. இப்போ இந்த ஞானேஸ்வர் வந்து பதவி காலம் முடிஞ்சு இவர் போகும்போது வந்து இவருக்கு ஐநா சபையில ஒரு பதவி வழங்குறதுக்கு பாஜக வந்து தயாரா இருக்கு. சோ இவர் ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காரு. இப்போ நீங்க உங்க ஆட்கள்லாம் கலெக்ட் பண்றது டேட்டா, ரைட்டுங்களா? இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்றது டேட்டா. இந்த டேட்டா எல்லாம் போய் சேர்ற இடம் ஞானேஸ்வர் வச்சிருக்க ப்ளூ பிரிண்ட்ல தான். அவர் ஒரு ஃபார்முலா வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வச்சிருக்காரு. அந்த வாக்காளர் பட்டியல் வச்சுட்டு அவர் ஒரு ஃபார்முலா ஒரு ஸ்டேட்டுக்கு, பீகார்னா இவ்வளவு இவ்வளவு சீட்டு ஜெயிக்கணும், ரைட்டுங்களா? அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காரு. அந்த ப்ளூ பிரிண்ட்டை தான் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். நீங்க கொடுக்கக்கூடிய டேட்டாஸை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டார். ஆனா இங்க டாக்கா மாதிரி இடங்கள்ல வந்து இந்த டேட்டாஸ் போனாதான் அங்க அவரால் பண்ண முடியும் அப்படின்றதுனால அந்த டேட்டாஸை வந்து ஒரு ரொம்ப ஃபார்மடபுளா கரெக்டா பண்றதுக்காக ஃபைசல் ரஹ்மான் வந்து போராடி இருக்காரு. ஸோ இந்த ஃபைசல் ரஹ்மான் போராட்டத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, இந்த டேட்டாஸ் வந்து இங்க பதிவாகும் போது, உதாரணமா tamilnadu, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மூன்று மாநிலத்திலேயே இப்போ இவங்க கோல்மால் பண்ண மாநிலங்கள் எது எதுன்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, அப்புறம் பீகார். இந்த மூணுலயும் இவங்க ஆட்சியில இருந்தாங்க. இப்போ எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய மூணு மாநிலங்கள் எதுனா ஆஹ் பெரிய மாநிலங்கள். அசாம் அவங்க ரூல் பண்ற மாநிலம். அதை தாண்டி எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா tamilnadu, வெஸ்ட் பெங்கால், கேரளா. இந்த மூணுலயும் அவங்க ரூலிங் இல்லை. அப்ப அரசு ஊழியர்கள் யார் கையில, யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. இங்க வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல், கேரளால சிபிஎம், தமிழ்நாட்டுல dmk. அப்போ இந்த அரசு ஊழியர்கள் இந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணும்போது அந்த டேட்டாஸ் வந்து மிக மிக உண்மையா இருக்கணும் அப்படின்றதுக்காக போராட வேண்டிய உரிய கடமையும் பொறுப்பும் யார்கிட்ட இருக்குன்னா திமுக கிட்ட தமிழ்நாட்டுல இருக்கு, சிபிஎம் கிட்ட கேரளால இருக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் கிட்ட வெஸ்ட் பெங்கால். சோ இவங்களுடைய போராட்டம் வந்து ஃபைசல் ரஹ்மான் டாக்கால நடத்தின போராட்டம் மாதிரி இருக்கணும், வேலிடா இருக்கணும், ஃபைட்டிங் ஸ்பிரிட் வந்து டூத் அண்ட் நெயில் இருக்கணும், டு the சாகக்கூடிய அளவுல ஒரு போராட்டம், தற்கொலை படை தாக்குதல் மாதிரி சாக செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் என்பது அமைய அமையவில்லை என்றால் இது வேற மாதிரி வரும்.
வாக்கு திருட்டுக்கு எதிரான தீவிரமான களப்போராட்டத்தின் தேவை பற்றி சொன்னீங்க. அதுதான் பீகார் தேர்தல் தந்த படிப்பினைன்னு சொன்னீங்க. அதை செயல்படுத்துவதில் இங்கே உள்ள குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பணி எப்படி இருக்கு, மற்ற கட்சிகளுடைய பணி எப்படி இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஓரளவுக்கு ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாங்க. பட் என்ன, இவங்க வந்து ஒரு அசுரர்கள். இவங்க இவங்க வந்து எந்த நிலைக்கும் இவங்க போவாங்க. ஸோ இவங்க வந்து திட்டம் போட்டு சில விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா, தமிழகத்துல இப்போ திமுக வந்து இந்த எஸ்ஐஆர்ல நடவடிக்கைகளுக்குள்ள திமுக தலையிடுது. அரசு ஊழியர்கள் பண்றாங்க. அவங்க வந்து நியாயமா பண்ணணும்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆஹ் திமுகவுடைய உதவியோட பண்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா அதிமுகவும் தவெகவும் தமிழக வெற்றி கழகமும் வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, சே இல்லை, அவங்களுக்கு அமைப்பும் இல்லை, கீழே வரைக்கும் அமைப்பு இல்லை தாவேக்காக்கு.
அதிமுகவுக்கு அமைப்பு இருந்தும் கூட அவங்க பெருசா ஈடுபட
அவங்களால ஒன்றும் பெருசா அவங்க வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து அவங்க போராட்டம் நடத்தக்கூடிய மனநிலையிலே இல்லை. முதல் எடுத்தோடனே எஸ்ஐஆர் அவங்க வரவேற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதுக்கான மனநிலை என்பது அதிமுக பக்கத்துல இல்லை.
ஞானேஸ்வர் கை கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க.
அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, அதிமுக வந்து எப்படியாவது ஒரு மாய மந்திரத்தை பண்ணி வந்து bjp வந்து நம்மளை ஜெயிக்க வச்சிடும், அது எஸ்ஐஆர் மூலமா கூட ஜெயிக்க வச்சிடும் அப்படின்றது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து என்ன ஏம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டாக்கான்னு ஒரு தொகுதி, இது வந்து க்ளோஸ் கண்டெஸ்டட் கான்ஸ்டிடுவன்சி டாக்கா. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு அறுபது தொகுதிகள் வந்து க்ளோஸ் கண்டெஸ்டட் கான்ஸ்டிடுவன்சி. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா பல தொகுதிகள்ல வந்து டிடிவி தினகரன் வந்து வாக்கு பிரிக்கலைன்னா அதிமுக ஜெயிச்சிருக்கும். அந்த மாதிரி தொகுதிகள் வந்து அந்த லிஸ்டே ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேல வரும். டோட்டலாவே சதர்ன் tamilnadu, டெல்டா இதெல்லாமே செத்தா வரும். உதாரணத்துக்கு சென்னையில பாத்தீங்கன்னா டி நகர் வெறும் முன்னூத்தி சில்லற வாக்குகள்ல தான் வந்து dmk ஜெயிக்குது. டி நகர் வந்து ஒரு விவிஐபி தொகுதி மாதிரி இப்போ bjp போட்டி போட பிளான் பண்ணுது. அதே மாதிரி கொளத்தூர் முதல்வருடைய சொந்த தொகுதி, அங்க என்ன மாற்றம் நடந்தாலும் அது வந்து முதல்வருக்கு அவமானகரமா போயிடும் அப்படின்றதுனால அது. அப்புறம் சோழிங்கநல்லூர்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து முழுக்க பெரிய தொகுதி, நிறைய சட்டமன்ற வாக்குகள் அடங்கிய தொகுதி, அந்த தொகுதியில நடக்கக்கூடிய விஷயங்கள் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி tamilnadu முழுக்க ஒரு அறுபது தொகுதிகளை வந்து இவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த அறுபது தொகுதிகள்ல எஸ்ஐஆர் மூலமா ஏதாவது ஒண்ணு பண்ணி அறுபது தொகுதிகள்ல வந்து பாஜகவை முன்னிறுத்தி, பாஜக அதிமுக கூட்டணியை முன்னிறுத்தி அவங்க வந்து ஒர்க் பண்ணி அதை மேல கொண்டு வந்து அது மூலமா திமுகவை தோக்கடிக்க முடியுமா? ஒருவேளை ஒரு ஒரு கையில வந்து திமுகவை தோக்கடிக்கணும், இன்னொரு கையில வந்து பாஜகவை முன்னிறுத்தி அதை ஜெயிக்க வைக்கணும். அப்படி அவங்க எஸ்ஐஆர் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்க பீகார் பாணியில பண்ணக்கூடிய எஸ்ஐஆர் மெத்தட். ஸோ பீகார்ல வந்து பிளைனா பெண்களுக்கு காசு கொடுத்து உலக வங்கியிலிருந்து பிரசாந்த் கிஷோர் சொல்ற மாதிரி பதினாறாயிரம் கோடி வாங்கி பதிமூணாயிரம் கோடிக்கு மேல பெண்களுக்கு அந்த உத்தியோக திட்டத்தின் மூலம் கொடுத்து, அது எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் கொடுத்து, அது ஞானேஸ்வர் மாதிரி ஆட்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் தான் ஒரு எலெக்ஷனே டேட்டையே அனௌன்ஸ் பண்றாரு. அந்த மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி கொண்டு போறாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி இவங்க கொண்டு போகக்கூடிய விதம் என்பது ரொம்ப பிளானிங்கா இருக்கு, ரொம்ப அக்யூரேட்டா இருக்கு. அதை வந்து பண்றாங்க. ஸோ இதை வந்து நீங்க வந்து முறியடிக்கணும்னா மிக மிக கடுமையா போராடணும். இதுக்கப்புறம் இப்போ இவங்க கொடுத்த வாக்காளர்கள் கொடுத்த லிஸ்ட்டை வந்து அவங்க ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அதுதான் பட்டியலே. அந்த பட்டியல் வந்த உடனே அதுக்கு அதுல வந்து டெலீட் ஆன விஷயங்கள் வந்து திமுக வாக்குகளையும் முஸ்லிம் வாக்குகளையும் டெலீட் பண்ணணும். அதுதான் ஒண்ணு. பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமான சூழ்நிலை என்னன்னா, பீகார்ல முஸ்லீம் ஏரியானா ஐடென்டிஃபை பண்ணலாம், யாதவ் ஏரியானா ஐடென்டிஃபை பண்ணலாம். இங்க இருக்கிறவெல்லாம் யாதவ், இங்க இருக்கிறவங்களாம் முஸ்லீமு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து மத்த ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்றோட ஒன்று இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம். அப்ப நீங்க அந்த இடத்துல இருந்து டெலீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மாட்டுவீங்க.
இது இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த மோசடிகள், அதனுடைய அபாயங்கள் பற்றி சொன்னீங்க. நடைமுறையில் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல பல சிக்கல்கள் சொல்றாங்க. சொல்லப்போனா இன்னொரு பதினஞ்சு நாள்ல அவங்க முடிச்சு அடுத்த பட்டியல் வெளியிடணும். ஆனா இன்னும் ஃபார்ம்ஸ் போய் சேரதே முடியல. அதை பற்றி புரிஞ்சுக்கிறதும் ஏகப்பட்ட குழப்பங்கள். இன்னொரு பக்கம் கீழ்நிலை ஊழியர்களுக்கு பெரும் அழுத்தம், கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லி குழப்பங்கள்ல இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் முடியுமா? என்ன வகையான சிக்கல்களை கொண்டு வர நினைக்கிறேன்?
இது குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடிச்சிருவாங்க. நீங்க முடிக்கிறீங்களோ இல்லையோ அவங்க முடிச்சிருவாங்க. நீங்க வந்து சரியா ஃபில்அப் பண்ணலன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க அதை பத்திலாம் கவலையே பட மாட்டாங்க. யாரோட வாக்குகள் ரிஜெக்ட் ஆகுது, எப்படிப்பட்ட வாக்குகள் ரிஜெக்ட் ஆகுது, அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. இப்போ தங்களோட வாக்குகள் என்னன்னு தெரியாம இருக்கிற தவெக மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேணா அது ஒரு பெரிய அதிர்ச்சியை அளிக்காத ஒரு விஷயமா இருக்கும். ஆனா தன்னோட வாக்குகள் என்னன்னு தெரிஞ்ச அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு அவங்களுடைய வாக்குகளும் சேர்ந்து போகும்போது அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். பொதுவாக அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. இதுல வாக்காளர் பட்டியல பண்ண முடியுமே தவிர அவங்க எந்த கட்சிக்கு வாக்களிக்க போறாங்கன்றதை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. ரைட்டுங்களா? அதுதான் ரொம்ப கஷ்டம். ஆனா அதையும் மீறி அவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்க ப்ளூ பிரிண்ட் ஏற்கனவே அவங்க உங்களோட உளவுத்துறை போய் எடுத்துட்டு வந்த இது விஷயங்கள், அதை வச்சுதான் ஆர்எஸ்எஸ் இன்ஸ்ட்ரக்ஷன், bjp இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் வச்சுதான் அவங்க ஞானேஸ்வர் வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் தயாரிச்சு தமிழ்நாட்டுக்கு வச்சிருக்காரு. அந்த ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் திமுக தோக்குது, பாஜக அதிகமான சீட்டுகள்ல ஜெயிக்குது, அதிமுக நல்லா வருது. இதான் வந்து அவங்க வச்சிருக்க ப்ளூ பிரிண்ட். எப்படி பீகார்ல ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து அதே எஸ்ஐஆரை பயன்படுத்தி ஜெயிச்சிட முடியும்னு அவங்க நம்புறாங்க.
வாக்காளர் பட்டியல் திருத்த மோசடிகள், அது வந்து பீகார் படிப்பினைகள் பற்றி பேசணும். அரசியல் ரீதியான தாக்கம், பீகார் தேர்தல் முடிவுகள் இங்க உள்ள அரசியல் கட்சிகள்கிட்ட என்ன தாக்கத்தை உருவாக்கியிருக்கு? குறிப்பா தவெக வந்து காங்கிரஸ் தங்களோட வரும்னு ஒரு எதிர்பார்ப்புல இருந்தது. சோ அதை பற்றிய ஒரு பார்வை.
அது வந்து ஒருத்தர் பிரவீன் ஒருத்தர் இருக்கார் காங்கிரஸ்ல, அவர் வந்து தொழில்நுட்ப வல்லுநர், ஐடி இதை பாக்குறவர் காங்கிரஸ்ல.
காங்கிரஸ்ல.
அவர் தான் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூட உட்கார்ந்து பேசி அவர் பேசுறத அவர் சாதாரணமா கேஷுவலா பேசிக்கிட்டு இருந்தது ரகசியமா ரெக்கார்ட் பண்ணி திமுக ஊழல் கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இந்த மாதிரி அவங்க பண்ணி அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அவர் வந்து மயிலாடுதுறையில சீட்டு கேட்கிறாரு, திமுக கொடுக்க மறுக்குது. அதுக்கப்புறம் அவரு மாணிக்கம் தாக்கூர், கே சி வேணுகோபால்னு கேரளால ஒருத்தர் இருக்கார். இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் வந்து விஜயோட விஜயோட ராகுல் காந்தி பேச வைக்கிறாங்க. கரூர் சம்பவத்தப்பவுமே கே சி வேணுகோபால் தான் பேச வைக்கிறாரு. அப்ப ரெண்டு முறை பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆதவ் அர்ஜுனா எல்லாம் சேர்ந்து முந்தா நாள் மாலை முரசு பத்திரிகையில பேனர் நியூஸா இந்த நியூஸை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தினமலர்ல பண்ணியிருந்தாங்க. நேத்து வந்து தினத்தந்தியில பண்ணியிருந்தாங்க. இது பேனர் நியூஸ் தான். அவங்க சொல்லி பிரவீன் அப்படின்றவர் அவர் சொல்லி இது வந்து வந்தது. அப்புறம் சசிகாந்த் செந்தில், சவுக்கு சங்கர் மச்சான், ஜோதிமணி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு லாபி அமைச்சு காங்கிரஸோட சேரணும், காங்கிரஸ் வந்து ரெடியா இருக்கு, காங்கிரஸ் வந்து பிரியணும் அப்படின்னு. நீங்க உங்களுக்கு கரெக்டா ஞாபகப்படுத்துற போன பார்லிமெண்ட் தேர்தலையும் இதே மாதிரி வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சவுக்கு சங்கர் எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் தோ வந்துருச்சு தோ வந்துருச்சு, விடுதலை சிறுத்தைகள் தோ வந்துருச்சு தோ வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, விடுதலை சிறுத்தைகள் அப்படி இப்படின்னு போவா அவரை தூக்கி வெளியில போட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து வெளியில போட்டாங்க. எடப்பாடி தான் நல்லவர், எடப்பாடியோட போனோம் அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பேச வெளில போச்சு. ஸோ மறுபடியும் அதே டீம் அதே செயல்பாடுகள் வந்து வந்து காங்கிரஸ் வந்து அலைகழிக்குது. காங்கிரஸ் வந்து போயிடும்ன்ற மாதிரி காங்கிரஸ் வந்து பத்து தொகுதி வந்து தெலுங்கானாலேயும் இல்லை, கர்நாடகாலையும் பத்து தொகுதி காங்கிரஸ் பார்லிமெண்ட் தொகுதி கிடையாது. இருக்கிற ஒரே மாநிலம் வந்து tamilnadu தான். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து காங்கிரஸோட வின்னிங் காம்பினேஷன் வந்து tamilnadu தான். tamilnadu ல மாற்று கருத்தே இல்லை, அவங்க வந்து வின்னிங் காம்பினேஷன்ல இருக்காங்க. ஸோ அதை வந்து கெடுக்கணும், போகணும், வரணும் அப்படின்றது. இப்போ விஜய்க்கு ரெண்டு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒண்ணு வந்து காங்கிரஸை வந்து திமுக வந்து பிரிச்சு எடுத்துரு. அப்போ காங்கிரஸ் இல்லாத ஒரு சட்டமன்றம் வந்து tamilnadu ல அமையும்.
அதே நேரத்துல bjp தன்னுடைய எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது காங்கிரஸ் இல்லாத சட்டமன்றம் வந்து tamilnadu ல அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு அசைன்மெண்ட், காங்கிரஸை தூக்கு அப்படின்றது. இல்லைன்னா நீ வந்து எங்க கூட சேர்ந்துரு, ஜனவரி மந்த்ல சேர்ந்துரு. இதுதான் வந்து விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட். ரெண்டு அசைன்மெண்ட்ல காங்கிரஸ் அசைன்மெண்ட் வந்து பீகார் தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப வீக்கன் ஆகி போச்சு. காங்கிரஸ் வந்து நல்ல வலுவா இருக்கக்கூடிய tamilnadu லயே பிரச்சனை பண்ணோம். பீகார்ல வந்து அவங்க ஆர்ஜேடியோட பண்ண பிரச்சனைகள்னா அங்க தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமும் கூட. அதே வேலையை வந்து tamilnadu ல ஏன் பண்ணணும் அப்படின்றதுனால காங்கிரஸ் கிட்ட ஒரு விழிப்புணர்வு காணப்படுது.
அதிகமா டிமாண்ட் பண்ணி இருக்கதையும் விட்டுறக்கூடாதுன்ற ஒரு இது வந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ bjp யோட அமோக வெற்றி tamilnadu இல் அதிமுகவிடம் அதிக டிமாண்ட்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குதான்.
கண்டிப்பா அவங்க நாங்க எஸ்ஐஆர் வச்சிருக்கோம், பாத்துக்கிறோம், நீ துட்ட அதிகமான சீட்டை கொடு ஒண்ணு, ரெண்டாவது ஓபிஎஸ் இந்த பிரிந்தவர்களை சேரு ரெண்டு, ரைட்டா? ஆஹ் அதிமுகவுடைய தலைமை இருக்கு இல்லையா, பொதுச் செயலாளர் யாரு, முதல்வர் வேட்பாளர் யாரு, அதை மாத்து அப்படின்ற மாதிரி நிறைய டிமாண்ட்ஸ் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
இறுதியா தொகுத்து சொல்லதா இருந்தா பீகார் படிப்பினை குறிப்பா இங்க உள்ள ஆளும் கட்சி திமுகவுக்கு எத்தகைய விழிப்புணர்வு எச்சரிக்கை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பீகார் படிப்பினை தான் நான் சொன்ன இந்த டாக்கா படிப்பினை, இது ஒரு மிகப்பெரிய படிப்பினை. அங்க இருந்து கிடைச்ச இன்புட்ல இருந்து எடுத்த தகவல்கள். ஆஹ் இது மாதிரி வந்து நீங்க அலர்ட்டா இருக்கணும், நீங்க விளையாட்டா எடுக்க முடியாது. bjp வந்து விளையாட்டான கட்சியே கிடையாது. அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எலெக்ஷன் பார்ட்டி, எலெக்ஷனுக்காக உருவான பார்ட்டி, எலெக்ஷனுக்காக எது ஒன்னா செய்வாங்க அவங்க. அதுதான் bjp. ஒரு கல்லூரி தேர்தலில் அமித்ஷா பீரியட்ல யூபியில இருந்து அவர் டெல்லிக்கு வரும்போது ஒரு கல்லூரி தேர்தலில் பெண்கள் வாக்குகள் வந்து அவருக்கு எதிரணியில விழும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அமித்ஷா வந்து பெண்களோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தேர்தல் அன்னைக்கு பிள்ளைங்களை வர சொல்லாதீங்க, யாராவது வெற்றியை கிட்ட போறா அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பி அந்த பெண்கள் வராம இவரோட அணி ஜெயிச்சது. அதாவது எதிர்த்து நிக்க ஜெயிப்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் இவங்க. இவங்க வந்து எதை வேணா பண்ணுவாங்க அப்படின்றது தான் bjp யோட நிலை. அதே மாதிரி வந்து நிதிஷ்குமார் வந்து இவ்வளவு தொலைவுக்கு அந்த கட்சியை வளர்த்து ஒன்னு ரெண்டு சீட்னு வளர்த்துட்டு வந்தாரு. இன்னைக்கு நிதிஷ்குமாரை தாண்டி bjp வளர்ந்துருச்சு. அதுதான் வந்து அதிமுகவுக்கான பாடம். நீங்க வளர்க்க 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 பாஜக உங்க முதுகுல ஏறி உங்க தலைமையிலையும் ஒரு குட்டு குட்டு போயிடுவா அப்படின்றதான் அதிமுகவுக்கான பணம். திமுகவுக்கான பணம் நீங்க ரொம்ப லைட்டாலாம் எடுக்க முடியாது. bjp யை எடுத்தீங்கன்னா போயிட்டே இருப்பான், எங்கேயோ போயிடுவான். நீங்க பார்க்கறதுக்குள்ள திருவிழா திருவிழாவை நடத்தி முடிச்சிருவான் அவன். அந்த மாதிரிதான் bjp செயல்பாடுகள். திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த பாடம் தான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நம்பாத, நம்பினா ஒண்ணு வித்துட்டு போயிடும் அப்படின்னு அதிமுக கொடுத்த பாடம். பீகார்ல வந்து பெண்கள் வாக்குரிமை தான் வந்து டிசைட் பண்ணியிருக்கு. அதுல வந்து திமுக வந்து பெண்களை வந்து நல்ல பெரிய அளவுக்கு இப்போ அவங்க வந்து ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு கடந்த நாலு வருஷத்துல ஆஹ் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். இப்போ பத்தாயிரம் ரூபாய் பெருசா பத்தாயிரத்துக்கே லாயலா ஓட்டு போடுற பெண்கள் வந்து நாற்பதாயிரத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்களா?
உம் அதெல்லாம் மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண், பல,
அது மாதிரி நிறைய இருக்கு. சோ அந்த பெண்கள் விஷயத்துல ஸ்டாலின் பண்ணது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மகாராஷ்டிராலையும் bjp க்கு கை கொடுத்திருக்கு, பீகார்லயும் வந்து bjp க்கு கை கொடுத்திருக்கு.
அது ஒரு அட்வான்டேஜ் தான்.
சோ பெண்கள் நாட்டின் கண்கள். ஆகவே வந்து அவங்களுடைய வாக்குகள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
அருமை தோழர், எஸ்ஐஆர் மோசடிகள் அதனுடைய தீவிரம் பற்றி விளக்குனீங்க. அந்த டாக்கா படிப்பினை பற்றி அழகா சொன்னீங்க. ஒரு வாழ்வா சாவா போராட்டத்துக்கு திமுக தயாராகணும்னு சொன்னீங்க. இன்னொன்று, bjp யோட வளர்ச்சி எதிர்காலத்தில் அதிமுகவை விழுங்கிவிடும் ஆபத்து பற்றியும் எச்சரித்தீர்கள். மிக்க நன்றி தோழர்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.